வணக்கம். இன்றைய MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை
மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான பட்டியல் வெளியேற்றம் குறித்து தொடர் போராட்டங்களை நடத்தி வரும் தமிழர் தாயகம் கட்சி தலைவர் உயர்திரு கு. செந்தில் மல்லர் அவர்கள் நேற்று நாகை தெற்கு மாவட்டம் வாய்மேடு என்னும் கிராமத்தில் பட்டியல் வெளியேற்றம் குறித்த கருத்துக்களை ஊர் மக்களிடம் தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகில் உள்ள கீழச்சிறுபோது கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொதுமக்களுக்கு பார்த்தியப்பட்டதும் புதிதாக கட்டப்பட்டதுமான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சங்க கட்டிடம் நேற்றைய தினம் அக்கிராம பெரியோர்களின் முன்னிலையில் சிறப்பான முறையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சங்க கட்டிடம் கட்டுவதற்கு அரும்பாடுபட்ட நிர்வாகிகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் JP பேரவையைச் சேர்ந்த தா. அருண் பாண்டியன் அவர்கள் பரமக்குடியிலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
கரூர் மாநகரில் அமைந்துள்ள தேவேந்திரகுல வேளாளருக்கு பாத்தியப்பட்ட மாரியம்மன் கோவில் திருவிழா நேற்று துவங்கி இன்று வரை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று கறி விருந்தும் மாலையில் கம்பம் ஆற்றுக்கு செல்லுதல் எனும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. நாளை மஞ்சள் நீர் விளையாட்டு என்னும் விளையாட்டு நடைபெறவுள்ளது. மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களையும் கரூர் தேவேந்திரகுல வேளாளர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்தில் உள்ள ரமண முதலிபுதூர் கிராமத்தில் வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொதுமக்களால் எதிர்வரும் ஜூன் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி அளவில் அப்பகுதியில் வசித்து வரும் தேவேந்திரகுல குடும்ப நின மக்களின் குல தெய்வங்களான அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவில்களின் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்து தருமாறு விழா கமிட்டியாளர்கள் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
அறிவிப்பு செய்தி. தேவேந்திரகுல வேளாளர்களின் முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிக்க உள்ள ஷெட்யூல்டு காஸ்ட் எனப்படும் பட்டியல் வெளியேற்றம் குறித்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் விழிப்புணர்வு ஏற்படுத்த MARUTHAMALAR உறவுகள் மூலம் இணையதள குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இக்குழு மூலம் சமுதாய முன்னேற்றம் நலம் சார்ந்த வீர மல்லர்களுடன் கட்சி அமைப்புகள் பேதமின்றி இணைந்து செயல்பட ஆவலாக உள்ளோம் என MARUTHAMALAR உறவுகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த இணையதள குழுவில் உங்களை இணைத்துக் கொள்ள மருதமலர் துணை ஆசிரியர் உயர்திரு உமா ரமேஷ்குமார் அவர்களை 9600904141 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு மருதமலர் உறவுகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி ஊராட்சிக்கு உட்பட்ட கீழச்செம்பன்மாரி கிராமத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள தியாகி இம்மானுவேல்புரத்தில் கடந்த வாரம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொதுமக்களின் இதுபோன்ற செயல்பாடுகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்தித்தளம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது.
தமிழ்நாடு காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக ராமநாதபுரத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரி தங்கமுனிசாமியால் போலி என்கவுண்டர் மூலம் படுகொலை செய்யப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சமூக போராளி அண்ணன் கோவிந்தன் அவர்களின் மனைவிக்கு சிங்கப்பூர் வாழ் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக ரூபாய் 20,000 நன்கொடை நேற்று வழங்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் வாழ் தேவேந்திரகுல வேளாளரின் சங்கத்திற்கு மருதமலர் உறவுகளின் சார்பாக அண்ணன் ரமேஷ்குமார் அவர்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மலர்,
ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன்.
வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.